ஏதாவது பார்ட்டி கிட்ட அந்த இடத்த பற்றி பேசியிருக்கீங்களா?
2-3 பார்ட்டியில் பேசியிருக்கு சார். பட் ரேட்டு தான் ஒத்து வர மாட்டேங்குது.
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
விற்கிறவங்க 20 ரூபா சொல்கிறாங்க. மேலே ஒரு 2-3 ரூபா கிடச்சா கொடுத்துடலாம் சார்.
சரி, இந்த இடத்துக்கு உங்களுக்கு 25 லட்ச ரூபா கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சார் அவ்வளோ கொடுத்து வாங்கினா வாங்குறவங்கள கோயில் கட்டி கும்பிடுவேன் சார்.
எனக்கு நீங்கள் கோவிலாம் கட்ட வேண்டாம், இந்த இடத்த எனக்கு முடிச்சு கொடுங்க, அது போதும்.
சார் நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
உங்களை பார்த்தா அந்த இடத்த வாங்குற மாதிரி தெரியல சார்.
ஏன்
சார் உங்களை பார்த்தோன்னே எங்கே நீங்கள் அந்த இடத்த வாங்க போகிறீங்கன்னு தப்பாக நினச்சிட்டேன் சார். ஒருத்தரை ஆளை பார்த்து எடப்படக்கூடாதுன்னு இப்போ புரியுது சார். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
இப்போ நான் பார்த்தா எப்படி தோணுது?
கடவுள் மாதிரி தெரியுறீங்க சார். இந்த இடம் இவ்வளோ விலையில் இவ்வளோ சீக்கிரம் விற்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார்.
வந்ததுலேருந்து கடவுள் கோவிலில் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ராமச்சந்திரன், உங்களுக்கு கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை இல்லை? அதான் அந்த ஆண்டவன் உங்களை என்கிட்ட அமைச்சிருக்கான். இந்த இடத்துல நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன். அது உங்களை மாதிரி நல்லவர்கிட்டேருந்து வாங்கினா அது நல்ல சகுனம் மாதிரி.
என்னைய ராசியான புரோக்கர்னு கூட சொல்லுவாங்க சார்.
அது பார்த்தாலே தெரியுது ராமச்சந்திரன். பார்த்தா
வரேங்கண்ணப்பா. சொல்லுப்பா.
அந்த பணத்தை கொண்டு வா.
சரி
சாப்பிடுங்க.
ஆ
இந்தாப்பா. சார்
என்ன சார் இது?
இதில் 10,001 ரூபாய் இருக்கு. டோக்கன் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. இன்னும் 10 நாளில் மீதி பணத்தை கொடுத்துட்றேன்.
ரொம்ப நன்றி சார். நான் பேப்பர்ஸ்லாம் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் உங்கள் லாயர்கிட்ட காட்டி பார்த்துங்க. எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் வைக்கணும்னு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் சார்.
சொல்லி அனுப்புகிறேன்.
நான் வரேன் சார்.
வாங்க
அப்போ நான் வரேன் சார்.
பணம் பத்திரம்.
சரிங்க சார், வரேன்.
வாங்க சார்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ கண்ணப்பா, சின்ன மீன் வலையில மாட்டிக்கிச்சு, அடுத்தது பெரிய மீன் தானே? அப்படி தானே கண்ணப்பா?
ராஜா சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க?
விஷயம் இல்லாமையா?
சார் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறேன்.
நானும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன்.
அப்படியா? சரி, அப்போ நீங்கள் முதல்ல சொல்லுங்கள்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்கள்.
என்ன சார் விளையாட்டுது? சரி சொல்கிறேன். நம்ம இடத்த வாங்குறதுக்கு ஒரு சூப்பர் பார்ட்டியை நான் பார்த்து வந்திருக்கேன்.
அட நானும் அதே மாதிரி தாங்க ஒரு பார்ட்டி கிட்ட பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
இருங்க சார், நான் முதல்ல சொல்லிடுறேன். நான் பார்த்து வந்த பார்ட்டி ரொம்ப நாணயமான பார்ட்டி மாதிரி தெரியுது. நான் இடத்துக்கு 20 லட்ச ரூபா தான் சார் சொன்னேன். ஆனால் அந்த ஆள் 25 லட்ச ரூபா தரேன், அந்த இடம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்ட்டாரு. பாருங்க, அட்வான்ஸ் 10,000 ரூபா கொடுத்துருக்காரு.
மீதி பணத்தை பத்திரம் முடிக்கிறப்போ செட்டில் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறார். என்ன சார், சந்தோஷம் தானே?
ராமச்சந்திரன், நானும் ஒருத்தரை பார்த்து இப்பதான் பேசி முடிச்சுட்டு வரேன். அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். 20 லட்சம் ரூபாய் சொன்னேன், அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா 3 லட்சம் கூட அவர் அட்வான்ஸாக கொடுக்க ரெடியா இருக்காரு.
20 லட்சமா? என்ன சார் சொல்கிறீங்க? நான் 25 லட்ச ரூபா பேசிட்டு வந்திருக்கேன் சார். நீங்கள் 20 லட்ச ரூபாய்க்கு தரலான்னு சொல்கிறீங்க. வேண்டாம் சார், அந்த பாட்டியை விட்டு தள்ளுங்க.
அதுக்கில்ல ராமச்சந்திரன், இந்த 3 லட்சம் ரூபாய் வந்தால் கோதையோட நகையை மீட்டலாமேன்னு பார்க்குறேன். வேற ஒன்றும் இல்லை.
உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது சார். ஆனால் ஒரு வாரத்துக்காக நம்ம 5 லட்ச ரூபாய் இழக்கணுமா என்ன? நல்லா யோசிச்சு பாருங்கள். பொறுத்து தான் பொறுத்துட்டோம். இன்னும் ஒரு வாரம் பொறுத்தா உங்கள் ஒய்ஃபோட நகை மட்டும் இல்லை சார், ஒரு வைர நெக்லஸே சேர்த்து வாங்கி போட்டலாம். என்ன சார்? அவசரப்பட்டோன்னா தலைக்கு 2 லட்ச ரூபாய் இழக்கணும் சார். நான் பண்ண பிஸ்னஸ்லேயே தான் சார் பெரிய பிஸ்னஸ். என்ன சார் யோசிக்கிறீங்க? சரி, உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், நாம் இப்போ டேஸ் போட்டு பார்ப்போம். ஹெட்டு விழுந்துச்சுன்னா நீங்கள் சொன்ன பார்ட்டிக்கு அந்த இடத்து கொடுப்போம். டைல் விழுந்துச்சுன்னா நான் சொன்ன பார்ட்டிக்கு எடுத்து கொடுப்போம். ஓகேவா சார்? பிடிங்க பார்க்க போடலாமா சார்? சார், ஏண்டா 5 லட்ச ரூபாய் இழக்கிறீங்கன்னு காயின்னு நம்மளை பார்த்து சிரிக்குது சார். என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியே செஞ்சிருங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம். முதல்ல கை கொடுங்க, முடிக்கிறோம் அந்த இடத்த.
Thank you.
Hello
Hello, நான் ஏஆர்எஸ் பேசுகிறேம்மா.
ஹலோ அங்கிள், நான் ருக்கு பேசுறேன். எப்படி இருக்கேள்?
<laughs> நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ, நன்னா இருக்கேன்.
ஆமாம், வீட்டில் அப்பா அம்மா யாரும் இல்லையா?
அப்பா ஆஃபீஸ் போயிருக்கார், பாட்டியும் அம்மாவும் பக்கத்தாத்து வரைக்கும் போயிருக்கா. என்ன விஷயம் அங்கிள்?
ஒன்றும் இல்லைம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணோம். அது அது விஷயமா தான் ஃபோன் பண்ணேன். அப்படி பண்ணும்போது உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருந்தால் எப்படி அதை ஓப்பன் பண்ணுறதுன்னு புரியாமல் இருந்தேன். ஒரு விதத்தில் அவங்க இல்லாதது நல்லது தான்.
சொல்லுங்க அங்கிள்.
அந்த விஷயம் ஃபோனில் டிஸ்கஸ் பண்ண முடியாதும்மா. உன்னை நேராக மீட் பண்ணி நான் சொல்கிறேன்.
ஏதாவது சீரியஸான விஷயமா அங்கிள்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் I will discuss with you. உனக்கு எங்கே சௌரியம்னு சொல்ல, நான் வந்து உன்னை மீட் பண்ணி பேசுகிறேன்.
நீங்களே சொல்லுங்க.
10 மணிக்கு வெங்கட் நாராயண ரோட்டில் ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கு இல்லையா, அங்கே வந்துடுறியா?
சரி அங்கிள், வந்துடுறேன்.
ஓகேம்மா, I will see you there.
Okay. Good morning uncle.
Morning. என்ன ரொம்ப டிலே பண்ணிட்டேனா?
பரவாயில்ல அங்கிள், சொல்லுங்க.
உட்காந்து பேசுவோம்.
ம்.
ருக்கு, ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் கிளாரிஃபை பண்ணணும். எனக்கு கேமராவுக்கு முன்னாடி நடிக்க தெரியுமே தவிர நிஜ வாழ்க்கையில் நடிக்க தெரியாது.
என்ன அங்கிள் ஏதோ புதிர் போட்டு பேசுறேன்?
ருக்கு, உன் வயசில் எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி. உன் வாழ்க்கை நல்லா வேணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறதுன்னு உனக்கு தெரியணும். அதுக்காகத்தான் உன்னை நான் இங்கே வர சொன்னேன். ஆமாம், அரவிந்தை பற்றி நீ என்ன நினைக்கிற?
அரவிந்த் சார் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. உங்களை மாதிரியே நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆத்மா. வேற என்ன சொல்றது அங்கிள்?
இல்லைம்மா, அப்படி இல்லை. அரவிந்த் உன்னை விரும்புகிறான், அதாவது காதலிக்கிறான். உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தீவிரமாக இருக்கான். இவ்வளவு நாளாக அதை நீ புரிஞ்சிக்கலையா?
நல்லா சொன்னீங்க அங்கிள். அரவிந்த் என்ன லவ் பண்றாரா? ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்டையே மலைக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு அவரோட நடிப்பு. இந்த டிராமாவை இன்னும் நீங்க சரியாவே புரிஞ்சுக்கலையா அங்கிள்?
சிரிக்காத ருக்கு, உனக்குத்தான் இன்னும் உண்மை புரியல. இங்கே பார், அரவிந்த் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. உன்னையும் உன் லவரையும் அவன் சேர்த்து வைக்கிற மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் வெறும் நடிப்பு. அவனோட எண்ணமெல்லாம் உன்னை மனைவி ஆக்கிக்கணுங்கிறதான். உன்னை அவன் அதிர்ஷ்ட தேவதையா மனசுல வரைஞ்சி வச்சிருக்கான். தான் பிறந்ததுக்கான பலனே நீ தான் நினைச்சிட்டு இருக்கான். உன் மேல பைத்தியமா இருக்காம்மா. இன்னும் அது உனக்கு புரியல.
என்ன அங்கிள் சொல்றீங்க நீங்க? நான் கண்ணனை லவ் பண்றேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இன்ஃபேக்ட் எங்க காதலுக்கு ஹெல்ப் பண்றதே அரவிந்த் சார் தான். அப்படி இருக்கும்போது எப்படி அங்கிள்?
என்னம்மா அது விவரம் தெரியாத பொண்ணா இருக்க? அரவிந்தை பொறுத்த வரைக்கும் நீ அவனை பாதிச்சிட்ட. அவன் உங்ககிட்ட இது வரைக்கும் சொல்லலையே தவிர சொல்றதுக்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கான். இதை பாரு ருக்கு, நான் நடிக்க தான் வந்தேன். உனக்கு ஹெல்ப் பண்றது தான் அரவிந்தோட நோக்கம்னா அதை என்கிட்ட கிளியரா சொல்லியிருக்கலாமே. அவன் அனாதைங்கிறதுனால உங்க அப்பா பொண்ணு கொடுக்க மாட்டார்னு எதுக்காக போய் சொல்லணும்? நான் அவன்கிட்ட வேண்டாம் விட்டுருன்னு சொன்னேன். அவன் மசியல. ருக்கு எனக்கு கிடைக்கலன்னா அவ வேற யாருக்கும் கிடைக்க மாட்டான்னு மிரட்டுறான். அது தெரியுமா உனக்கு?
நீங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல அங்கிள். அரவிந்த உங்களுக்கு எத்தனை நாளா தெரியும்? மிஞ்சி போனா ஒரு வாரம் 2 வாரம் இருக்குமா? அவர் எனக்கு 6 மாசமா தெரியும். அவர் அந்த மாதிரி ஆள் இல்ல.
இன்னும் நான் சொல்றது நீ நம்பலை இல்லை? ஆல் ரைட், நான் அரவிந்துக்கு ஃபோன் பண்ணி நாளை காலையில் 10 மணிக்கு ஹாலிவுட் ரெஸ்டாரண்ட் வர சொல்கிறேன். அங்கே வந்து அவன் பேசுகிறத கேட்டா அப்புறம் அவனுக்கு உண்மை தெரியும்.
அரவிந்த் உன்னை விரும்புறான், அதாவது காதலிக்கிறான். உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தீவிரமா இருக்கான். இவ்வளவு நாளா அதை நீ புரிஞ்சுக்கல. அரவிந்த் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. உன்னையும் உன் லவரையும் அவன் சேர்த்து வைக்கிற மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் வெறும் நடிப்பு. அவனோட எண்ணமெல்லாம் உன்னை மனைவி ஆக்கிக்கணுங்கிறதான். உன்னை அவன் அதிர்ஷ்ட தேவதையா மனசுல வரைஞ்சி வச்சிருக்கான். தான் பிறந்ததுக்கான பலனே நீ தான் நினைச்சிட்டு இருக்கான். உன் மேல பைத்தியமா இருக்காம்மா. நான் நடிக்க தான் வந்தேன். உனக்கு ஹெல்ப் பண்றது தான் அரவிந்தோட நோக்கம்னா அதை என்கிட்ட கிளியரா சொல்லியிருக்கலாமே. அவன் அனாதைங்கிறதுனால உங்க அப்பா பொண்ணு கொடுக்க மாட்டாருன்னு எதுக்கா போய் சொல்லணும்? ருக்கு எனக்கு கிடைக்கலன்னா அவ வேற யாருக்கும் கிடைக்க மாட்டான்னு மிரட்டுறான்.
அம்மா, நீங்கள் சொன்ன ரேடியோ ரிப்பேர் கடை தானே? அம்மா, நீங்கள் சொன்ன ரேடியோ ரிப்பேர் கடை தானே?
ஆ ஆ ஆமா,
போயிட்டு வாங்க.
வாங்கம்மா.
சர்வீஸ் பண்றதுக்காக கொடுத்துருந்தோமே டேப் ரெக்கார்டர் ரெடி ஆயிடுச்சா?
சால்ட்ரிங் மிஷின் ரிப்பேராக இருக்குது, நாளைக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேம்மா.
கொடுக்கும்போது நாளைக்கே கொடுத்துடுறேன்றீங்க, இப்போ எப்படி சொன்னா எப்படி? சரி, அதுக்குள்ள இருந்தது கேசட் வெளியே எடுத்தாச்சா?
உங்கள் ரெக்கார்டர் இன்னும் தொடவே இல்லை, நாளைக்கு வாங்க, கையோட வாங்கிட்டு போயிடலாமா?
சரி, நாளைக்குள்ள ரெடி பண்ணிடுங்க.
சரி வாங்க.
போதுமா, போதும்.
என்ன கோதை கம்மியாக சாப்பிட்ற? மாமியார் கை சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மா சமையல் பிடிக்க மாட்டேங்கிறதா?
இப்ப எதுக்கு அவங்கள ஞாபகப்படுத்துற?
கண்ணா, வெண்டைக்காய் கறி அமுது உனக்கு பிடிக்குமே, போட்டுக்கோ.
அம்மா, வெண்டைக்காய் கரம்புதுன்னா மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
அண்ணா, மறுபடியும் மறுபடியும் ஏன் அவங்களே ஞாபகப்படுத்திட்டு இருக்க?
என்னது இது? யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்றது தப்பா?
அம்மா, எனக்கு உன் மாப்பிள்ளையே பிடிக்கல. அப்புறம் அவருக்கு என்ன பிடிச்ச என்ன பிடிக்காட்டி எனக்கு என்ன?
அம்மா, அம்மா, அவளுக்கு சாப்பிட என்ன கொடுத்த?
என்னடா, ஏன் என்னாச்சு?
கண்ணா, கார் சாவி கொடு. தாடா, நீ சீக்கிரம் கார் சாவி கொடுறா.
ஏண்டா குதிக்கிற? என்ன ஆச்சுன்னு சொல்ல.
என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
தெரியலடா, எனக்கு ஒன்றும் புரியல. மயக்கமா இருக்குங்கிறா, வாந்தி வருதுங்கிறா. அவளுக்கு நீ முதல்ல சாவி கொடு.
ஏ, ஒன்னும் டென்ஷன் ஆகாத, என்னன்னு பார்க்கலாம் வா.
சரி வா,
வாடா.
சீக்கிரம் வாயேன்.
ஸ்ரீ, ஸ்ரீ இப்போ எப்படி இருக்கு?
ஸ்ரீ, என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப கிட்டனஸாக இருக்கு.
ஆ,
கையை கொடு.
ஏய் நீ சுமார் பெரிய டாக்டர் மாதிரி, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் வா ஸ்ரீ.
ஏன்னா இவ்வளவு பதட்டப்படுற? ஸ்ரீ, உனக்கு இது எத்தனாவது மாசம்?
மூணாவது.
மூணாவது மாசம்னா இப்படிதான் இருக்கும். வயத்து புரட்டி புரட்டி போடும், ஆயாசமா இருக்கும். இதுக்கெல்லாம் எந்த டாக்டரும் மருந்து கொடுக்க முடியாது, அனுபவிச்சுதான் ஆகணும்.
நிஜமாவா?
என்ன ஸ்ரீ இது? சீனியர் நான் சொல்றேன், நம்ப மாட்டியா? இங்க பாரு, இனிமே நான் தான் உனக்கு கைட். உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்ன சந்தேகனாலும் என்கிட்ட கேட்கலாம், சரியா?
ஆமாம், இவளுக்கு ரொம்ப தெரியும், பேசாம இரு.
சும்மா இருங்கப்பா. இங்க பாரு ஸ்ரீ, இனிமே தான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். உன்னோட லைஃப் ஸ்டைலையே மாத்திக்கணும். நல்ல ஃபுட், எக்ஸசைஸ்னு 2 வாரத்துக்கு ஒரு தடவை செக்அப்னு டியூனப் ஆயிக்கணும். அண்ணா, ஆரம்பத்துல ஏன் ஆத்துக்காரர் கூட உன்ன மாதிரி எதுக்கு எடுத்தாலும் என் விஷயத்துல பதட்டப்படுவாரு. நான் தான் அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சேன்.
பரவாயில்லையே, கோதைக்கு இப்போ ஆத்துக்காரன் ஞாபகம் எல்லாம் வருது. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீ சும்மா இருண்ணா. ஸ்ரீ, இன்னும் 2 மாசத்துல குழந்தை வளர்றத நீயே ஃபீல் பண்ணுவ. அடுத்தடுத்த மாசத்துல குழந்தை உதைக்க ஆரம்பிச்சதுமே புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். என் ஸ்டேஜுக்கு வந்தேன்னா எகிரி வெளியில குதிக்கிற மாதிரி குழந்தை துள்ளாட்டம் போடும். இம்சையா இருந்தாலும் அது ஸ்வீட் டார்ச்சர்ப்பா.
ஏய் என்ன 10-15 புள்ள பெத்தவ மாதிரி பேசுற? நீ சொல்றதெல்லாம் கேட்டா புள்ளத்தாச்சியா இருக்கிறவ பேயறிஞ்ச மாதிரி ஆயிடுவா. பேசாம இரு.
தலை பிரசவங்கிறது புதுசுதானமா? இந்த மாதிரி நடுக்கமும் பயமும் இருக்குதானே செய்யும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நானும் தலைப்பிரசவத்தை அனுபவிச்சவுதான். இப்ப மட்டும் இல்ல, கண்ணன் என் வயித்துல இருக்கும்போது கூட அவன் எனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. 10 மாசம் இவனை சுமந்து கஷ்டப்பட்டு பெத்தேன்னு சொல்லிக்கிறதுக்கு இவன் எந்த உபத்திரமும் எனக்கு கொடுக்கலையே. அதனால இவன் மேல எனக்கு கொஞ்சம் கோவம்தான். பிரசவ மயக்கம் தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பார்த்தா பூவாட்டம் என் பக்கத்துல கிடந்தான். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம கடவுளே இவனை சுமந்து என் பக்கத்துல போட்டுட்டு போன மாதிரி எனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம என் கண்ணன் எனக்கு கிடைச்சான்.
என்னம்மா நீ, ஸ்ரீக்கு என்னாச்சோ ஏதாச்சும் நான் டென்ஷன்ல இருக்கேன், நீ என்னடான்னா கண்ணை அவதாரம் பண்ண கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
பேசாம இருடா. ஸ்ரீ, நீ ஆபீஸ் போக வேண்டாம், ஆத்திலே இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ. ம், வாங்கண்ணா.
ஆ,
தைரியமா இரு ஸ்ரீ, நான் வரேன்.
சரி.
அண்ணா, மண்ணி தைரியமா தான் இருக்கா, உனக்கு தான் கொஞ்சம் தைரியம் தேவைப்படுறது.
ஏய் போடி. Sri, are you alright?
யா, அதெல்லாம் வேணாம் ராகவன்.
சொல்லு, வேணா ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
இங்கதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிம்மா.
கண்ணன்,
ருக்கு?
ஏன் இப்படி பதட்டப்படுறேன்?
இல்லை, அப்பா வர நேரம்.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், கொஞ்சம் வாங்க.
என்ன சொல்லு?
முக்கியமான விஷயம் பேசணும், வாங்கல.
எங்கே இவ்வளோ அவசரமாக போகிறீங்க?
ஏய், வேலையை கவனிடா.
என்ன
அரவிந்த் கிருஷ்ணா இருக்காரே, அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன ருக்கு திடீர்னு வந்து கருத்து கேட்குற?
இல்ல சொல்லுங்க, அவரை பத்தி உங்க மனசுல என்ன படுறது?
என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவராக தான் இருக்கார்.
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஏஆர்எஸ் இருக்காரே, அவருக்கு அப்பாவா நடிக்கிறாருல்ல, அவர் அரவிந்த் சார் பத்தி என்னென்னமோ சொல்றார். அவர் போய் என்ன, அரவிந்த் சார் போய் என்ன லவ் பண்றாராம், ருக்கு எனக்கு கிடைக்கலன்னா அவ யாருக்குமே கிடைக்க மாட்டான்னு அவர்கிட்ட சொன்னாராம்.